உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் அழுகிற?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
இதெல்லாம் நடக்குமான்னு நினைச்சனே.
நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
அதுவும் ஃபர்ஸ்ட் வீக்லயே நடக்குன்னு நான் கனவுல கூட நினைக்கலங்க.
நான் சொப்னത്തിൽ പോലും കണ്ടില്ല. എല്ലാം ദൈവത്തിന്റെ അനുഗ്രഹം.
ஆனா இதாண்டா பிக் பாஸ்.
ஜி இங்க ஃப்ரேம் பாருங்க ஜி.
ஆனா நாமெல்லாம் அழுகிறவங்க இல்லடா, நாலு பேரை அழ வைக்கிறவங்க அப்படின்னு நினைச்சிட்டு சுத்திட்டு இருந்த பார்வதியே ஒருத்த அழ வச்சுட்டான்டா. ஒருத்தங்க அழும்போது சிரிக்க கூடாதுதான். சாரிங்க, என்னை மன்னிச்சிருங்க, என்னால சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியல. என்ன இருந்தாலும் கர்மாங்கிறது எல்லாருக்கும் ஒண்ணுதான். இன்னைக்கு நம்ம சிரிச்சிட்டு இருக்கிறோம், நாளைக்கு நம்மளுக்கும் அந்த நிலைமை வரலாம். எனிவே இந்த மொமெண்ட்டை நம்ம வேற லெவல்ல என்ஜாய் பண்ணுவோம். எல்லாத்தையும் உள்ள மாப் பண்ணி கலாய்ச்சிட்டு இருந்தீங்களே, ஃபன் பண்ணிட்டு இருந்தீங்களே, அப்ப ஜாலியா இருந்ததா, சுகமா இருந்ததா? பார்வதி அழுதது என்னமோ அஞ்சு நிமிஷம் தாங்க. அதுக்கப்புறம் ஃபுல் பாம்புல விஷத்தை கக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
எல்லாம் கேட்கும், ஆனா கேட்காத மாதிரியே இருக்கிறது.
இதுல என்ன ட்விஸ்ட்னா, பார்வதி மேல தப்பே கிடையாதுதான். வெளுத்து கட்டுன்னு ஒரு டாஸ்க்.
வெளுத்து கட்டு.
இதுல என்ன ட்விஸ்ட்னா, பார்வதி மேல தப்பே கிடையாதுதான். வெளுத்து கட்டுன்னு ஒரு டாஸ்க்குங்க. பிக் பாஸ் வந்து அழுக்கா இருக்கிற ஜீன்ஸ் பேண்ட்டை ஒரு பக்கெட்ல ஊற வச்சிருக்குது. அதை யார் எடுத்துட்டு வந்து நீட்டா துவைச்சு ஒரு பக்கத்துல இருக்கிற ஹேங்கர்ல மாட்டுறீங்களோ அவங்க அடுத்த ரவுண்டுக்கு செலக்ட் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சொன்னோன்னே எல்லாரும் ஓடி போய் அழுக்கு ஜீன்ஸை எடுத்துட்டு வந்து பக்கெட்ல ஊற வைக்கிறத திங்க் பண்ணி ஓடுவாங்க. ஆனா நம்ம பார்வதி மட்டும் கிளவரா ஒண்ணு பண்ணியிருப்பாங்க. ஓடி போய் எல்லாரும் ஜீன்ஸ் எடுக்கிறதுக்குள்ளார தண்ணி எடுக்கிறதுக்கு ஓடிக்குவாங்க. தண்ணி எடுத்தாதான் முதல்ல ஜீன்ஸை துவைக்க முடியும். எல்லாரும் ஓடி போய் ஜீன்ஸ் எடுக்கும்போது நம்ம பார்வதி தண்ணி எடுக்கிறாங்க.
What a vision, என்ன ஒரு தாட்.
ஆனா கிளவரா யோசிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒத்துக்க தான் வேணும். ஏன்னா எல்லா எப்படி இருந்தாலும் ரூல்ல வந்து தண்ணி தான் ஃபர்ஸ்ட் எடுக்கணும், ஜீன் தான் ஃபர்ஸ்ட் எடுக்கணும் அப்படின்லாம் சொல்லலை.
சவுண்ட் கேட்டவுடன் ஓடி போய் பாஸ்கெட்டில் இருக்கும் எட்டு அழுக்கான ஜீன்ஸை எடுத்து வாஷ் செய்யும் இடத்திற்கு சென்று வாஷ் செய்ய ஆரம்பிக்க.
எப்படி இருந்தாலும் ரூல்ல வந்து தண்ணி தான் ஃபர்ஸ்ட் எடுக்கணும், ஜீன் தான் ஃபர்ஸ்ட் எடுக்கணும் அப்படின்லாம் சொல்ல.
எடுத்து தான் பக்கெட்டுக்கு மேல பக்கெட் எடுத்து அவங்க ஜீன் எடுக்கல.
இதுதான் ரூலு, இப்படிதான் பண்ணணும் அப்படின்லாம் அதுல சொல்லல.
அதெல்லாம் இல்லையே. இல்லையா? இருக்குடா இருக்குடா. எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேன்.
இதுதான் ரூலு, இப்படிதான் பண்ணணும் அப்படின்லாம் அதுல சொல்லல. இதுதான் மேட்ரு, எப்படியாவது அதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்வதி பக்கிட்ட எல்லாரும் தள்ளி விட்டதுக்கு அப்புறம் கெமிக்கும் பார்வதிக்கும் இடையில ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு. எனக்கு தெரிஞ்சு கெமிய பார்வதினால ஒன்றும் பண்ண முடியலதான். ஏன்னா கெமி வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனு. ஆனா எனக்கு தெரிஞ்சு துணி துவைக்க வந்த பார்வதிய எல்லாரும் சேர்ந்து மொத்தமா கெமியை வச்சு துவைச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். பார்வதிக்கு நடந்தது சதிதான், நடந்தது சதிதான், சதிதான்.
கவிதை மாதிரி இருக்குதுல்ல.
பார்வதிக்கு நடந்த சதியால பார்வதி வந்து பயங்கரமா அழுதுட்டு தான் இருந்தாரு.
அவங்க கூட்டாளியான திவாகர் எல்லாத்து கூடயும் சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி மைசூர்பா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதை வந்து ஜூம் பண்ணி காமிச்சாங்க. வேற லெவல்ல எல்லாருமே சிரிச்சிட்டு இருந்தாங்க. திவாகர் மட்டும் பாத்தீங்கன்னா நல்லாவே கவனிச்சு பார்த்தவங்களுக்கு தெரியும், மைசூர்பா சாப்பிட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு. பார்வதி ஒரு மாதிரி காண்டாயிட்டாங்க. பார்வதி அழுகிறதுக்கு இதுவும் ஒரு காரணமா இருந்திருக்கலாம். என்னடா நம்ம கூட கூட்டாளியா இருக்கிற திவாகர் எல்லாத்து கூடயும் சேர்ந்து பயங்கரமா சிரிச்சிட்டு இருக்கிறான், நம்ம இப்படி அழுதுட்டு இருக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி அவங்களும் அது எச்சா ஃபீல் பண்ணிருப்பாங்களான்னு கூட அந்த மொமெண்ட் தெரிஞ்சுச்சு. அப்படிதான் அழுதுட்டு இருந்தாங்க. இந்த மனுஷன் கிடந்து பயங்கரமா சிரிச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ஆறுதல் சொல்றதுக்கு வந்தாரு.
சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருந்த என்னை பார்த்தோன்னா சோக மியூசிக் வாசிக்கிறேன்.
பார்வதிக்கு இப்படி நடந்ததுக்கு அப்புறம் பார்வதி எல்லாத்து மேலையும் வன்மத்தை கக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு முதல் இரை நம்ம ஆதிரை தான். சரி, இந்த தண்ணியை தானே தள்ளி விட்டாங்க, எல்லாரும் துவைச்சு முடிச்சு அடுக்கு தண்ணி இருக்குமில்ல, அதையாவது யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்வதி போகும்போது அந்த தண்ணியும் ஆதிரை வந்து தள்ளி விட்டுறாங்க.
தண்ணியை தள்ளி விட்டது யாரு? ஆதிரை தான்.
சரி, இந்த தண்ணியை தானே தள்ளி விட்டாங்க, எல்லாரும் துவைச்சு முடிச்சு அடுக்கு தண்ணி இருக்குமில்ல, அதையாவது யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்வதி போகும்போது அந்த தண்ணியும் ஆதிரை வந்து தள்ளி விட்டுறாங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். எல்லாருமே இந்த ஸ்ட்ராட்டஜி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனா பார்வதினால அதை ஏத்துக்கவே முடியல. எனக்கு தெரிஞ்சு ஆதிரை பண்ணினதும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான், ஒரு டேலண்ட் தான். எப்படி பார்வதி வந்து துணி எடுக்கிறதுக்கு பதிலாக ஓடி போய் தண்ணி எடுத்தாங்களோ அந்த மாதிரி ஆதிரை போட்டது நம்ம மிச்சம் வைக்கிற தண்ணியை யாராவது எடுத்து யூஸ் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு அவங்க யோசிச்சதும் டேலண்ட் தான். ஆனா பார்வதியால தாங்கிக்க முடியல. இதுக்கப்புறம் இப்படி பண்ணிட்டே ஆதிரை, இப்படி பண்ணிட்டே ஆதிரை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா கெமிக்கும் பார்வதிக்கும் இடையில வேற லெவல்ல இந்த டாஸ்க்கு அப்புறம் ஒரு பகை வந்து வேற லெவல்ல மூன்றுச்சுன்னு தான் சொல்லணும். என்ன இருந்தாலும் பார்வதி வந்து உள்ள இருக்கிறவங்க எல்லாருமே விஷம், அவன் பயங்கரமான மோசம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு விஷமே பார்வதி தான். அது சீசன் பார்த்துட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும், போக போக தெரியும். கெமி கிட்ட வந்து பயங்கரமான இது மொமெண்ட்டை வந்து கிரியேட் பண்ணி ஒரு ஃபைட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும்.
உனக்கு எனக்கும் பக பகதான்.